வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டா வந்து ஒன்னு ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவா இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பத்தி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமா ஆகும். அதே சமயத்துல விளைச்சல் வந்து குறைவா இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய். ஏன்னா சுக்கிரன் வீட்டுல வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவா இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பாக்குறார், கண்ணில இருக்கிற கேது பாக்குறார். அந்த குருவும் கேதுவும் பாக்குறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைட் கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலா வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். கும்ப ராசிக்கு இந்த குரு பயிற்சி குரோதி வருடத்துல எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசிக்கு மூணுல இருக்கிறார் குரு. இப்போ மூணுல மேசத்துல இருந்து நாலுக்கு வரார். அப்போ சித்திரை பதினெட்டாம் தேதி வரார், மே ஒன்னாம் தேதி வரார், மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ரெண்டு மணிக்கு வரார். அப்போ அந்த மூணுல இருக்கிற குரு வந்து என்ன பண்ணுச்சு, குரு உட்கார இடம் பாழுன்னு சொல்லிக்கிறார். அதான் குரு வந்து மூணாம் இடத்தை உட்காந்துல சகோதர சகோதரிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், நிறைய வேலைக்காரங்கள் அமைஞ்சிருக்க மாட்டாங்க, வேலை செய்யறவங்களுக்கு உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளால பல பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும் அந்த கும்பராசிக்கு. இப்ப நாலுக்கு மாறா வரார். அப்ப சுகஸ்தானத்துல வர்றதுனால நல்லா சுகபோகம் கெட்டு போகும் இல்லையா நீங்க கேட்கலாம். சுகஸ்தானம் பாதிப்பு இருந்தா கூட ரிஷபத்துல இருக்கிற குரு வந்து அஞ்சாம் பாதியா கண்ணி பாக்குறதுனால உங்களுக்கு கும்ப ராசிக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த கும்ப ராசிக்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்த்து ஹெல்த் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து சவுறு இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பராசிக்காருக்கு மன ரீதியான இந்த பிரச்சனைகள்லாம் போய் ஹெல்த் ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆயுள் ஆரோக்கியம் திடகாத்திரம் இதெல்லாம் கொடுக்குறாரு. அதே ரிஷபத்திலிருந்து ஏழாம் பாரியா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அப்ப விருச்சிகத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒன்பது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ தொழில் ஸ்தானம் நல்லா சிறப்பாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி ஒன்பதாம் பாரியா ரிஷபத்துல இருந்து ஆஹ் மகத்தை பார்க்குற. அப்போ வந்து விரயஸ்தானத்தை பார்க்குற. அப்போ நல்ல தூக்கம், நிம்மதி, சாயனஸ்தானம், போகஸ்தானம், குடும்பம் பிரிஞ்சு போயிருந்தா குடும்பம் ஒன்னா சேரத்துக்கான வாய்ப்பு, அப்போ கல்யாண காட்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, வருமான பற்றாக்குறையிலிருந்து மீண்டு வரதுக்கான வாய்ப்பு. ஆக டோட்டலா எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வேலை வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். கல்யாணம் நடக்கும். படி மாணவ மாணவிகள் படிப்பில் ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை சொல்லலாம். இப்போ போன மூணுல இருந்த குரு வந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துருப்பார். குடும்ப ஒத்துமைலாம் இல்லாம இது மாறா வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ஒத்துமை, கோர்ட்டு கேஸ் சாதகமா அமையிறது, புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோகம் நூத்துக்கு எண்பது பர்சன்டேஜ் நல்ல அருமையிலும் அருமையா இருக்குது கும்பராசிக்காரருக்கு. மண்ணை தொட்டா கூட பொண்ணாயிடும் சொல்லலாம். அவ்வளோ சிறப்பாகுது இந்த குரு பயிற்சி குரோதி வருடத்துல.